Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.
தன் மகன் அபிமன்யு தன் கண்முன்னே இறப்பதை பார்த்து கேவி கேவி கண்ணீர் விட்டு அழுதான் அர்ஜுனன். அதை பார்த்து சாரதியாக இருந்த கண்ணனும் கேவி கேவி கண்ணீர் விட்டு அழுதான். கண்ணன் அழுவதை பார்த்த அர்ஜுனன் கண்ணனை இறுக பற்றிக்கொண்டு, கண்ணா, அபிமன்யு உனக்கு மருமகன் அல்லவா? அதனால் தான் நீயும் துக்கம் தாள முடியாமல் அழுகிறாயோ என்று கேட்டான். இல்லை அர்ஜுனா, நான் துக்கம் தாழாமல் அழவில்லை. உனக்கு கீதையை உபதேசம் செய்ததற்கு வெட்கம் தாழாமல் அழுகிறேன் என்றான் கண்ணன். கண்ணா, நீ கடவுள். உனக்கு உறவு, பற்று, பாசம், பந்தம் எதுவும் கிடையாது. உறவு, பற்று, பாசம் எல்லாம் உடலில் உயிர் இருக்கும் வரைதான் அர்ஜுனா. அப்படி சொல்லாதே கண்ணா, மானிடர்கள் மறைந்தாலும் பாசபந்தம் அவர்களை விட்டு போகாது. அப்படியா? இப்போதே வா, என்னோடு சொர்க்கலோகம் செல்லலாம். அங்கேதான் இறந்த உன் மகன் அபிமன்யுவின் ஆன்மா அலைந்து கொண்டிருக்கிறது என்று கூறி அர்ஜுனனை சொர்க்கலோகம் அழைத்து சென்றான் கண்ணன். ஒளி பிழம்பு வடிவுடன் சொர்க்கலோகத்தில் இருந்தான் அபிமன்யு. அவனை அடையாளம் கண்டுகொண்ட அர்ஜுனன், என் மகனே அபிமன்யு என்று பாசத்தோடு கட்டி அணைக்கப் போனான். அணைக்கப் போன அர்ஜுனனை தடுத்த அபிமன்யுவின் ஆன்மா, ஐயா, யார் நீங்கள்? என் போன்ற ஆன்மாவுக்கு உறவு எதுவும் கிடையாது. தயவு கூர்ந்து என்னை விட்டு விலகி செல்லுங்கள் என்றது. அதை கேட்டு அதிர்ச்சியாக நின்ற அர்ஜுனனிடம் பார்த்திபா, பார்த்தாயா, உறவு, பாசம், பந்தம், உணர்வு, கோபம், அன்பு, காமம் யாவும் உடலில் உயிர் இருக்கும் வரைதான். உடலை விட்டு உயிர் போய்விட்டால் ஏதும் அற்ற உடலுக்கு உணர்வில்லை. அதை விட்டு போன ஆன்மாவுக்கு உணர்வில்லை. நீ அழ வேண்டும் என்றால் அதோ பூவுலகில் போர்க்களத்தில் உன் மகன் அபிமன்யுவின் உடல் கட்டை இருக்கிறதே, அதை பிடித்து அழு என உணர்ச்சியெல்லாம் அதில் கொட்டி அழு. ஒரு உயிர் பிறக்கும் நீ காரணமல்ல, பிறந்த உயிர் இறப்பதற்கும் நீ காரணமல்ல என்பதை நன்கு உணர்ந்து கொள். படைத்தவன் எவனோ அவனேதான் படைத்ததை ஒரு நாள் அழிக்கின்றான். நடக்கும் யாவைக்கும் நீ ஒரு கருவியே. செயல் யாவும் படைத்தவன் செயலே என்பதை உணர்ந்து செயல்படு. இதுவே வாழ்வின் அர்த்தமாகும் என கூறி கண்ணன் புன்னகைத்தான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.